கதம்பம் மீனா அவர்கள் கேள்வி அனுப்பியிருக்கீங்க. வணக்கம் சுவாமிஜி, நான் உங்களை திருவண்ணாமலை கிரிவலம் வரும்பொழுது உங்களுடைய ஆசிரமத்திற்கு வந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்கின்றோம். ஆனால் இப்போ உங்களை பார்க்க வேண்டும், உங்களிடம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும் என்றால் அது முடியாத காரியமாக இருக்கின்றது. ஏன் நீங்கள் திருவண்ணாமலை வந்து உங்கள் ஆசிரமத்திற்கு எப்போது வருவீர்கள்? அதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? அம்மா, இப்போதைக்கு நான் திருவண்ணாமலை ஆசிரமத்திற்கு வருவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த கைலாயத்தை கட்டமைக்கின்ற திருப்பணிகள் அதிகமாக இருப்பதனால் அதை செய்ய வேண்டிய தருணம் இது என்பதனால் இப்பொழுதைக்கு வருவதற்கான வாய்ப்பு இல்லை. உங்களுடைய அடுத்த கேள்வி, சுவாமிஜி இரண்டாயிரத்திலேயே உலகம் அழிந்துவிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கு பிறகும் இருபத்தைந்து வருஷம் ஆச்சு. ஆனால் இப்போ ஆனால் ஒவ்வொரு செயலில் ஒவ்வொரு விதத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக உலகம் அழிஞ்சிட்டு தான் இருக்கு. நிறைய இழப்புகள். இப்ப கூட பாகிஸ்தான் இந்தியா பிரச்சனை போயிட்டு இருக்கு. உலகம் அழிஞ்சிருவோம்னு சொன்னாங்க. உலகம் அழிந்து விடுமா? அது பற்றி நீங்கள் சொல்ல முடியுமா? உலகம் அழிஞ்சிருமா? அது பற்றி உங்களுடைய கருத்து நீங்கள் சொல்ல முடியுமான்னு கேட்குறீங்க. அம்மா ஆழ்ந்து கேளுங்க. உலகம் அழியாது. இந்த பிரபஞ்சம் வேறு வேறு நிலைகளில் மாறினாலும் உயிர்கள் அந்த சூழலில் வாழ்வதற்கு தங்களை தகவமைத்துக் கொண்டு ஏதாவது ஒரு விதத்தில் வாழ்ந்து கொண்டேதான் இருக்கும். இப்ப மனிதர்கள் செய்கின்ற அளவுக்கு மீறிய இயற்கை அழிப்பு போன்ற பிரச்சனைகளினால் ஒருவேளை இயற்கை பொங்கி மனித இனம் இந்த பூமியில் இல்லாதவாறு செய்தால் கூட சில லட்சம் ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் வேறொரு விதத்தில் உயிர்கள் மலர்ந்தே தீரும். அதனால் இந்த பிரபஞ்ச சுழற்சியில் உலக அழிவு என்பதே கிடையாது.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.